அமானிதம் என்பது என்ன, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, எதிலெல்லாம் அமானிதம் உண்டு, அதையும் நாம் தெரியணும். உலமாக்கள் சொல்லுவாங்க, அமானிதம் என்று சொன்னால் அதில் மூன்று அம்சம் இருக்கும். முதலாவது அம்சம் என்ன? முதலாவது அம்சம் சொன்னாங்க, உனக்கு எதில் உரிமை இல்லையோ, உனக்கு உரிமை இல்லாத விஷயத்தில் பேணுதலாக நடப்பது அமானிதம். உரிமை இல்லாத விஷயத்தில் எச்சரிக்கையாக நடக்கிறது அமானிதம் என்று சொல்லுவாங்க. இதை உதாரணத்தோடு விளக்குவாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மதிய நகரத்திற்கு வந்தாங்க. ரெண்டு பெண்களுக்கு உதவி செஞ்சாங்க. அந்த பெண்களுடைய தந்தை ஒரு பிள்ளை அனுப்பி அவரை அழைச்சிட்டு வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து வரப்படும் போது அந்த பெண்மணி தன் தந்தை இடத்துல சொல்லுவாங்க, இவர் வந்து கவியுல் அமீன், உடல் வலிமையும் இருக்குது, நேர்மையானவரும் இருக்குது. தந்தை கேட்பாங்க, உனக்கு எப்படி தெரியும் அவர் வலிமையானவர் என்று நேர்மையானவர் என்று எப்படி தெரியும்? அப்போ அந்த அம்மா அந்த பொண்ணு சொல்லுவாங்க, வலிமையானவர் என்று ஏன் சொல்றேன்னா, பத்து பேர் சேர்ந்து தூக்கக்கூடிய ஒரு பெரிய கல்லை தனி ஒரு ஆளா தூக்குனார், அவருடைய உடல் வலிமையை அங்க பார்த்தேன். நேர்மையானவர் அமீன் என்று ஏன் சொன்னேன்னு சொன்னா, அவர் நடந்து வரும்போது எனக்கு உத்தரவிட்டாரு, நான் முன்னால போறேன், பின்னால நீ வா, பாதையை காட்டுவதற்கு ஒரு கல் எறிந்து கொண்டே வா, நான் வழி தவறாம இருக்கிறதுக்கு ஒரு கல் எறிந்து கொண்டு வா, எங்கேயாவது திரும்ப வேண்டிய இடம் இருந்தா, ஏன்னா நீ முன்னால வந்தா நான் உன்னை பார்க்க வேண்டி வரும். அப்போ ஒரு அந்நிய பெண், ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கிற உரிமை நமக்கு இல்லை. அப்படி பார்ப்பது அமானிதத்தை மீறுகிற செயல் இல்லையா? இன்னைக்கு நம்ம எல்லாருமே தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ அந்நிய பெண்களுடைய படங்களை பார்க்கிறோம், அந்நிய பெண்களுடைய போட்டோக்களை பார்க்கிறோம். ஏதோ ஒரு விதத்தில் அது செய்தி வாசிக்கிற பெண்ணா இருந்தா கூட என்ன, அவளை பார்க்கறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, அந்த பார்வை உங்களுக்கு ஜாயிஸ் இல்லை. ஆனால் இந்த பேணுதல், இந்த அமானிதம் இன்றைக்கு யாரிடம் இருக்கிறது? எல்லாருமே கையில் ஃபோன் வச்சிருக்கிறோம், எல்லா விஷயங்களுக்கும் அதை பயன்படுத்துகிறோம். அதில் வரக்கூடிய வீடியோக்கள், போட்டோக்கள், அதிலும் ஆபாசமான அருவருக்கத்தக்க அரைகுறையான எத்தனை விஷயங்களை பார்க்கிறோம். இந்த பார்வை செய்கிற ஜினா, பெருமானார் சொன்னாங்க ஜினாஹன் நதர், தவறான பார்வை தான் பார்வை செய்கிற ஜினான்னு சொன்னாங்க. இப்போ இங்கே அமானிதம் என்பது யார்கிட்டையுமே கிடையாது. இரண்டாவது விஷயமாக அமானிதம் என்று சொன்னால் அமானிதத்தை பாதுகாக்கணும் முதல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன், அவர்கள் அமானிதங்களையும் வாக்குறுதிகளையும் பேணி பாதுகாப்பாங்க. ஒரு ஆள் உங்கள்கிட்ட ஒரு பணமோ ஒரு பொருளோ அமானிதமாக கொடுத்தா உங்க பொருளை பாதுகாக்கிறத விட மிக அதிகமாக நீங்கள் அதை பாதுகாக்கணும்.
நீங்கள் அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். குர்ஆன்ல அல்லாஹ் அனாதைகளுடைய செல்வங்களை சாப்பிட்றத பத்தி கண்டிச்சு வசனங்களை இறக்கினான். அனாதைகளை பராமரிப்பவர்கள் அனாதை பொருளை சாப்பிட்டா நெருப்பை தான் நீ வயிற்றுல நிரப்புறேன்னு சொன்னான். இப்போ சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப நடுங்கி போயிட்டாங்க. யா ரசூலல்லாஹ், எல்லாருடைய வீட்லேயும் நாங்கள் அனாதைகளை வச்சிருக்கிறோம். ஏன்னா அவங்கெல்லாம் அவங்க தந்தையர்கள் போரில் இறந்துட்டாங்க. அந்த அனாதை குழந்தைகளுக்கு செல்வங்கள் இருக்குது. அந்த செல்வங்களை எங்கள் செல்வத்தோட வச்சு சேர்த்து தான் நாங்கள் பராமரிக்கிறோம். ஆனால் அல்லாஹ் இப்படி சொல்கிறானே. இப்போ சஹாபாக்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய சாப்பாட்டை தனியாக பிரிச்சிடுறது, அனாதையினுடைய சாப்பாட்டை தனியாக பிரிச்சிடுறது, இவர்கள் குடிக்கிற பானங்களை தனி, அனாதைகளுடைய பானங்களை தனி. ஏன்னா கலந்துடக்கூடாது, பயம். அவருடைய இதை நீ சாப்பிட்டா வயிற்றுல நெருப்ப கொட்டுறேன்னு அல்லாஹ் சொல்றான். தனித்தனியா பிரிக்கிறாங்க சாப்பாடை. இதனால என்ன ஆகுது, அனாதைக்குன்னு தனியா சாப்பிட்டு அவங்க முன்னால கொண்டு போய் வைப்பாங்க. அவர் சாப்பிட்டுட்டு மிச்சம் வைப்பாரு, அது கெட்டு போயிடும். பெருமானாரிடம் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் அனாதை பொருளை நெருங்காதேங்கிறான், தொடாதேங்கிறான், அதை சாப்பிட்டா நீ வந்து நெருப்பை வயிற்றுல கொட்டுறேங்கிறான். ஆனா நாங்க வீட்டுல எப்படி இந்த அனாதைகளை தனியா அவங்களுக்குன்னு எப்படி சமைக்கிறது? அப்பதான் அல்லாஹ் குர்ஆன்ல இந்த ஆயத்தை இறக்குறான். வயஸ்அலூனக அனில் யதாமா குல் இஸ்லாஹும் லஹும் கைர் வ இன் துகாலிதுஹும் ஃபஇஹ்வானுக்கும். அல்லாஹ் சொன்னா, அனாதைகளை பத்தி நபியே உங்கள்கிட்ட கேட்குறாங்க, நீங்க சொல்லுங்க, அனாதைகளை வளர்க்க ஆளாக்குறது, அவர்களை பராமரிக்கிறது நல்ல விஷயம்தான். அனாதைகளுடைய செல்வங்களை நீங்க கலந்து வைத்துக் கொள்வதில் தவறு இல்லை, தனியாலாம் பிரிக்க வேண்டாம், அவங்க பொருளை நீங்க எடுத்துக்காதீங்க, அவ்வளவுதான். அதுக்காண்டி தனித்தனியா சாப்பாடு, தனித்தனியா குடிபானம் தேவையில்லை, ஒன்னாவே வச்சுக்கோங்க, பரவாயில்லை, அனாதைகள் உங்களுடைய சகோதரர்கள் என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கும் அளவுக்கு சஹாபா பெருமக்கள் அந்த அனாதைகளுடைய செல்வத்தை பேணி வந்தாங்க. அதை அப்படியே பாதுகாப்பாங்க, அந்த பொருளை டச் பண்ணவே மாட்டாங்க. உங்கள்கிட்ட யாராவது ஒரு பணத்தை கொடுத்தாருன்னா அந்த பணத்தை அவர் கொடுக்கும்போது அந்த பணத்தில் எந்த நம்பர் இருந்துச்சோ நீங்கள் அதை அப்படியே தான் கொடுக்கணும். நீங்கள் அதை இன்னொருத்தருக்கு என்ன செய்யக்கூடாது, கடனாக கொடுத்துடக்கூடாது. நம்மள்ட்ட தானே இருக்குது, சும்மா தானே இருக்குது. நீங்கள் அந்த பொருளை யாருக்கும் இரவலாக கொடுத்துடக்கூடாது. ஒரு ஆள் ஒரு பொருளை வீட்டை விட்டுட்டு போனாருன்னு வைங்க, வெளிநாட்டுக்கு போகிறாரு, அஞ்சு வருஷம் என் வீட்டை பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அஞ்சு வருஷம் கழிச்சு தானே வர்றாருன்னு சொல்லி அவர் உங்கள்கிட்ட பொறுப்பில் விட்டுட்டு போன வீட்டை வாடகைக்கு விட்டு அந்த வாடகை நீங்கள் சாப்பிட்றது. அவர் திருப்பி வந்தால் கொடுத்துக்கலாம், வீட்டை தானே பார்த்துக்க சொன்னார். இதெல்லாம் அமானித மோசடிகள், அமானித துரோகங்கள். அல்லாஹ் சொல்றான் அமானிதத்தை பேணக்கூடியது இதுதான். அப்போ சஹாபாக்கள் பயந்தாங்க, இது எப்படி நாங்கள் தனித்தனியாக பராமரிப்பது என்று கவலைப்பட்டாங்க. மூணாவது விஷயம்தான் அமானிதத்தினுடைய மூணாவது தன்மை என்ன?
அந்த அமானிதத்தை கொடுக்க வேண்டிய நேரம் வரும்போது கொடுத்து விட வேண்டும். அமானிதத்தை எப்போ கொடுக்கிற நேரம் வருதோ அப்போ அவர் கொடுத்த பொருளை எந்த சேதமும் இல்லாம, எந்த கூடுதலும் இல்லாம, யோசிக்காம அவற்றை அப்படியே கொடுத்து விட வேண்டும். இதுதான் அமானிதத்தை பேணுதல். அருமையானவர்களே, இதைத்தான் அல்லாஹ் நல்லோர்களுடைய குணமாகவும் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இந்த அமானித விஷயத்துல சமூகம் பல விஷயங்கள்ல அக்கறையற்ற ஒரு நிலையில பார்க்கிறோம். அமானிதம் என்பது எது எதெல்லாம் வரும், எதுலெல்லாம் அமானிதம் இருக்கும்? ஒரு மனிதன் அமானிதத்தை பேணணும்னா ரெண்டு குணம் இருக்கணும். ஒன்று இல்மு, ஷரியத்துடைய இல்மு இருக்கணும். நிறைய விஷயங்களை தெரியாம தப்பு செய்யறது இருக்குது. இப்போ அமானிதத்தை பேணுவதற்கு இல்மு இருக்கணும். ரெண்டாவது நேர்மை இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தால், இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி ஒக்கானல் இன்சானு தலூமன் ஜஹூலா, அறியாதவர்களா, அறியாதவனாக சில பேர் இருப்பான், சட்டமே தெரியாது, அவன் அமானித துரோகம் பண்ணுவான். இன்னொரு பக்கம் எல்லா சட்டமும் தெரியும், அநியாயக்காரனாக இருப்பான். அருமையானவர்களே, எல்லா விஷயங்களிலும் அமானிதம் உண்டு.